வணக்கம். இன்னைக்கு நாம எல்லோருடைய மனசுலயும் எப்பவாவது ஒரு தடவையாவது வர்ற ஒரு ரொம்ப ஆழமான கேள்விய கொஞ்சம் அலசி பார்க்க போறோம்.
ம்
அந்த கேள்வி, நான் யார்? இது ஏதோ பெரிய தத்துவ விசார மாதிரி தோணலாம். ஆனா உண்மையில நம்ம அன்றாட வாழ்க்கையில, நம்ம தேடல்கள்ல, சில சமயம் வர்ற விரக்திகள்ல கூட இது ஒளிஞ்சிருக்கலாம்.
ஆமாம், நிச்சயமா. இது வெறும் கேள்வி இல்ல, நம்ம அனுபவத்தோட ரொம்ப நெருக்கமானது.
இந்த கேள்விக்கு ஒரு நிறைவான பதில், ஒரு திருப்தி எப்படி கிடைக்கும்? இத பத்தி திரு மகேந்திரன் நாகராஜ் அவங்களோட உரையில இருந்து சில முக்கியமான கருத்துக்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி.
குறிப்பா நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த உடல், மனம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நம்மளோட உண்மையான நிலை, நம்ம சொரூபம்னு சொல்றாங்களே, அதை தியான பயிற்சி மூலமா எப்படி உணர முடியும்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ம்
ம் ஒருவேளை நீங்க கூட இதே கேள்வியோட ரொம்ப நாளா இருந்திருக்கலாம், இல்லனா இது உங்களுக்கு ஒரு புது சிந்தனையா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, இந்த உரையாடல் உங்களுக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்தும்னு நம்புறோம். சரி, இதுக்குள்ள போலாமா?
தாராளமா. முதல்ல வந்து இந்த நான்கிற உணர்வு பொதுவா எப்படி உருவாகுதுன்னு பார்க்கணும். மூலத்துல சொல்ற மாதிரி மனுஷ மனசு தன்னை எப்படி அடையாளப்படுத்துது, நம்ம எண்ணங்கள், நாம பேசுறது, செய்யறது, அதனால வர்ற நல்லது கெட்டது, இதெல்லாத்தையும் நம்ம இந்த உடல் மூலமா தானே அனுபவிக்கிறோம்.
ஆமா ஆமா சரிதான்.
அதனால ரொம்ப இயல்பாவே நம்ம மனசு என்ன நினைக்குதுன்னா, இந்த நான்கிறது இந்த உடம்பும் இந்த மனசும் சேர்ந்த ஒண்ணு அப்படின்னு முடிவு பண்ணிடுது. நான் பாக்கறேன், நான் நினைக்கிறேன்,
எல்லாமே உடல் மனம் சார்ந்துதான். உண்மைதான். நம்ம பேச்சு வழக்கிலே இது இருக்குல்ல, ஏன் கை ஏன் மனசுன்னு சொல்லும்போதே அந்த ஏங்கிறது இந்த உடலையும் மனசையும் குறிக்கிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா மூலம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுதே, இந்த அடையாளத்துக்கு ஒரு எல்லை இருக்கா?
சரியான கேள்வி. இந்த உடல் மனம் சார்ந்த நாங்கிற புரிதல் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் சரிப்பட்டு வரும். மூலத்துல சொல்ற மாதிரி ஒரு காலகட்டத்துல இந்த உடம்பு மனசும் சோர்வடைஞ்சு போகும். நோய் வரலாம், வயசாகலாம், இல்ல ஏதோ ஒரு சூழல்ல உடம்பு சரியா இயங்காம போகலாம், மனசு குழம்பிடலாம்.
ம்
அந்த மாதிரி நேரத்துல இந்த உடம்பு தான் நான், இந்த மனசு தான் நான்ல ரொம்ப உறுதியா நம்பிட்டு இருந்தவங்களுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி வரும்.
என்ன கேள்வின்னு?
அப்போ உடம்பு சரியா வேலை செய்யாதப்போ, மனசு தடுமாறும்போது நான் யாரு, இந்த வாழ்க்கையோட அர்த்தம் தான் என்ன, இது வெறும் சிந்தனையா இல்லாம ஒரு விரக்தியோட உச்சமா கூட இந்த உணர்வு வெளிப்படலாம். இது நிறைய பேர் சந்திக்கிற ஒரு விஷயம்.
சரி, அப்போ இந்த நெருக்கடியிலிருந்து வெளியே வர்றதுக்கும் இந்த நான் யார்ங்கிற கேள்விக்கு உண்மையான பதில தெரிஞ்சுக்கிறதுக்கும் மூலம் என்ன வழி சொல்லுது? அது சும்மா அறிவுபூர்வமான பதில்தானா?
இல்ல, அதுதான் இங்க முக்கியமான விஷயம். இது அறிவை தாண்டுனது, அனுபவ ரீதியானது. மூலம் வந்து ஒரு படிப்படியான ஒரு செயல்முறைய சொல்லுது. இந்த நான் யார்ங்கிற மனசோட தேடல எப்படி ஆழப்படுத்துறதுன்னு.
எப்படி? அது என்ன படிகள்?
முதல்ல வந்து உடல் விட்டு, அதாவது நான் இந்த உடம்பு இல்லைங்கிற புரிதலோட உடல் சார்ந்த அடையாளங்கள்ல இருந்து நம்ம கவனத்தை எடுக்கணும்.
சரி.
ரெண்டாவது மனம் தொட்டு, மனசுல ஓடுற எண்ணங்களை கவனிச்சு அது வழியாவே உள்ள போகணும். எண்ணங்களை அடக்க பாக்குறது இல்ல, அதோட தன்மைய உணர்றது.
ம் மனம் தொட்டு, அப்புறம்
மூணாவது உயிரை எட்டி, மனசு கொஞ்சம் அமைதியாகும் போது உள்ளுக்குள்ள ஏங்கிட்டு இருக்கிற அந்த அடிப்படை உயிர் ஆற்றல், அந்த உயிர் சக்தியை உணர ஆரம்பிக்கணும். இது சும்மா கற்பனை இல்ல, ஒரு நுட்பமான உணர்வு நிலை இது.
உயிர் சக்தி.
ஓகே.
நாலாவது படி.
நாலாவது அந்த உயிர் ஆற்றலுக்குள்ள இன்னும் ஆழமா ஊடுருவி அறிவின் நிலைக்கு நகரணும். இது தியானத்தோட ஆழமான கட்டங்கள்ல சாத்தியமாகும்.
ம் இது கேட்கும்போதே ஒரு பெரிய உள்முகப் பயணம் மாதிரி தெரியுது. அறிவின் நிலைக்கு போகும்போது என்ன நடக்கும்னு மூலம் சொல்லுதா?
மூலம் என்ன சொல்லுதுன்னா, அந்த நிலைய அடையும் போது அந்த நான்கிற உணர்வு இருக்கே, அது இந்த சின்ன உடம்பு மனசுங்கிற எல்லைய தாண்டி இந்த பிரபஞ்சம் முழுக்க அதோட இயக்கம் முழுக்க பரவி நிக்கிறத, வியாபிச்சு நிக்கிறத உணர முடியுமா?
பிரபஞ்சம் முழுக்க பரவி நிக்கிறதா?
ஆமா, ஒரு தனி நபருங்கிற அந்த குறுகிய எண்ணம் போய் எல்லாத்தோடையும் ஒன்னா கலந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச உணர்வு வரும். ஒரு விரிவான நிலை அது.
பிரபஞ்ச இயக்கம் முழுதும் நான்கிற உணர்வு பரவி நிக்கிறது. இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. இதுதான் அந்த தேடலோட முடிவா? இதுதான் அந்த முழுமையான திருப்தியா? ம்.
இது ஒரு ரொம்ப முக்கியமான படிநிலை தான். ஆனா இதுவே இறுதியானது இல்லைன்னு மூலம் சொல்லுது. இங்க ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு.
அப்படியா? என்ன அது?
அப்படி நம்ம உணர்ற அந்த பிரபஞ்ச இயக்க உணர்வு கூட ஒரு கால எல்லைக்கு உட்பட்டதுதான்னு மூலம் சொல்லுது. அதுவும் மாறிட்டே இருக்கும், தோன்றி மறையக்கூடியது.
ஓ.
உண்மையான எல்லையே இல்லாத மாறாத நிலைய அடையணும்னா இன்னும் ஆழமா போகணும். மூலம் வந்து அறிவுன்னு ஒரு வார்த்தைய பயன்படுத்துது.
அறிவுன்னா நம்ம புத்தியால புரிஞ்சுக்கிற அறிவா?
இல்ல இல்ல, அது இல்ல. இது அனுபவபூர்வமான ஒரு விழிப்புணர்வு நிலை. இந்த அறிவுங்கிறத ரொம்ப ஆழமான அமைதி வழியா, மௌனம் வழியா நம்ம உணரும் பொழுதுதான் நம்ம மன ஆற்றல் இருக்கு இல்லையா, அது அந்த எல்லையில்லாத ஆத்மாவோட முழுமையான வியாபகத்தை, அதோட தடையில்லாத இருப்ப உணர்ந்து கொள்ளும்.
ஆத்மாவின் முழு வியாபகம். இத வார்த்தையால விரிக்கிறது கஷ்டமா இருக்குமே.
ஆமாம், அது அனுபவத்துல உணர வேண்டியது.
சரி, இந்த நிலையை அடையறதுக்கு, இந்த ஆத்மா அனுபூதியை அடையறதுக்குன்னு ஏதாவது குறிப்பிட்ட தியான முறைகள் பரிந்துரைக்கிறாங்களா?
ஆமா, இந்த ஆத்ம அனுபூதியோட முழுமைய அடைய, அதாவது அந்த எல்லை இல்லாத அமைதியில நிலைச்சு நிக்க துரியாதீத தவம் அப்படிங்கிற ஒரு உயர்நிலை தியானம் உதவும்னு மூலம் குறிப்பிடுது.
துரியாதீத தவம்.
ஆமா, பொதுவா துரியம்னா நம்ம விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம்ங்கிற மூணு நிலைக்கும் அடுத்த நாலாவது நிலைன்னு சொல்லுவாங்க. துரியாதீதம்னா அதுக்கும் அப்பாற்பட்ட ஒரு எல்லையில்லாத தூய உணர்வு நிலை.
ஓ, அது ரொம்ப உயர்வான நிலையா?
ஆமா, அந்த உயர்நிலைக்கு நம்மை கூட்டிட்டு போக வழிகாட்டியா இருக்கிறது வந்து ஆக்னா தவம் அப்படின்னு மூலம் சொல்லுது.
ஆக்னா தவம்.
ஆக்னாங்கிறது நம்ம புருவங்களுக்கு மத்தியில இருக்கிற ஒரு முக்கியமான சக்தி மையம். அந்த மையத்துல கவனத்தை குவித்து செய்யற தியானம் மனச ஒருமுகப்படுத்தி இந்த மாதிரி ஆழமான நிலைகளுக்குள்ள போக உதவும்.
ம் துரியாதீத தவம், ஆக்ஞா தவம், இதெல்லாம் கேட்கும்போது இது ஏதோ ரொம்ப சில பேர் மட்டும்தான் அடைய முடியும், ரொம்ப கஷ்டமான விஷயம் போல தோணுதே. நாம இப்ப இதை பத்தி பேசுறதால மட்டும் ஏதாவது நடந்துடுமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. மூலம் இத ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்லுது. இல்ல, இத காதால கேக்குறதாலயோ புத்தகம் படிக்கிறதாலயோ இல்ல இப்படி அறிவுபூர்வமா பேசுறதாலயோ மட்டும் அந்த ஆத்ம உணர்வோட முழுமைய, அந்த நிறைவான திருப்திய அடைஞ்சிட முடியாது.
அப்போ எப்படி?
இது அனுபவத்துல மட்டும்தான் சாத்தியம். அதனாலதான் தொடர்ச்சியான விடாப்பிடியான பயிற்சி, தியான பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. இது ஒரு திறமைய கத்துக்கிற மாதிரி தான்.
உதாரணமா?
இப்போ நீச்சல் கத்துக்கணும்னா நீச்சலை பத்தின புத்தகத்தை படிச்சா போதுமா? தண்ணில இறங்கி பழகணும் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். பயிற்சி தான் முக்கியம்.
இந்த பயிற்சி அவசியம் அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? நடைமுறையில நாம எங்க தடுமாறுறோம்? நம்ம அனுபவத்துல இது எப்படி இருக்கு?
உம் இது சிம்பிளா புரிஞ்சுக்க இப்போ உங்க அனுபவத்தையே பாருங்களேன். இப்போ நீங்க உங்க உடம்பு இருக்கிறத உணர்றீங்க இல்லையா?
ஆமா.
உங்க மனசுல என்ன ஓடிட்டு இருக்கிறதையும் ஓரளவுக்கு உணர்றீங்க. ஆனா உங்களுக்குள்ள எப்பவும் இயங்கிட்டு இருக்கிற அந்த உயிர் ஆற்றல், அந்த உயிர் சக்தி, அதை நீங்க பொதுவா உணர்றீங்களா?
ம் ரொம்ப இல்ல, எப்போவாவது தான்.
சரி, அப்படியே ஒரு கணம் உங்க கவனம் அங்க போனாலும் அதுல அப்படியே நிக்க முடியுதா? பெரும்பாலும் இல்ல. என்ன நடக்குது? கொஞ்ச நேரத்துல அந்த உயிர் இயக்க உணர்விலிருந்து மனசு நழுவி திரும்பவும் எண்ணங்களோட உலகத்துக்கு போயிடுது.
ஆமாம், கரெக்ட். பழைய நினைப்பு, நாளைக்கு என்ன செய்யணும், கவலைகள்னு எங்கேயோ போயிடுது.
சரிதான். அந்த உள்நிலை உணர்வுல நிலைச்சு நிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இது ரொம்ப உண்மை. கவனம் சிதறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே இருக்கு. மூலம் இதை விளக்க ஒரு அருமையான அன்றாட உதாரணம் கொடுக்குது. நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது கூட ம் நம்ம மன உணர்வு எப்படி பிரிஞ்சு கிடக்குதுன்னு பாருங்க.
ஆமா.
இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. வெறும் இருபது சதவிகித கவனம் மட்டும்தான் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டோட சுவையிலையும் அதோட தன்மையிலையும் இருக்குதாம்.
ம் இருபது சதவீதம் தான்.
சுமார் ஐம்பது சதவிகித கவனம் வந்து எங்கேயோ ஓடுற எண்ணங்கள்ல, வேலை, குடும்பம், பிரச்சனை, பிளான், அது இதுன்னு சிதறி கிடக்குதாம்.
அதாவது பாதிக்கு மேல கவனம் வேற எங்கேயோ இருக்கு.
ஒரு இருபத்தஞ்சு சதவிகித கவனம் நம்ம உடல் அசைவுகள்ல, கையை தூக்குறது, வாயை அசைக்கிறது, மெல்றுன்னு இதுல இருக்குதாம். கடைசியா வெறும் அஞ்சு சதவிகித கவனம் மட்டும்தான் அந்த உயிரியக்க உணர்வுல, அதாவது சாப்பிடும்போது உள்ளுக்குள்ள நடக்கிற அந்த ஆற்றல் ஓட்டத்துல நிலை கொள்ளுதான்.
வெறும் அஞ்சு சதவிகிதமா?
யோசிச்சு பாருங்க, சாப்பிடுறது மாதிரி ஒரு சாதாரணமான அடிப்படை தேவையான ஒரு வேலையை செய்யும்போது கூட நம்ம தொண்ணூத்தஞ்சு சதவிகித கவனம் வேற எங்கேயோ இருக்கு. நீங்க உங்க அனுபவத்துல இதை உணர்ந்திருப்பீங்கல்ல, சாப்பிட்டு முடிச்சதும் என்ன சாப்பிட்டோம், எப்படி இருந்துச்சுன்னு கூட சில சமயம் ஞாபகம் இருக்காது.
சரியா சொன்னீங்க. இந்த உதாரணம் நம்ம மனசோட இந்த சிதறுற இயல்ப நல்லா காட்டுது. இதோட விளைவு என்ன?
திருப்தி இல்லாம போறது தானே?
ஆமா, மனம் இப்படி ஒரு நிலைப்படாம பல பக்கமா சிதறி கிடக்கறதால நாம செய்யற எந்த வேலையிலயும் நமக்கு கிடைக்கிற எந்த அனுபவத்திலயும் ஒரு முழுமையான திருப்தி, ஒரு நிறைவு கிடைக்கிறதே இல்ல. சாப்பிடும்போது சுவை முழுசா இல்ல, பாட்டு கேட்கும்போது அதுல கரையறதில்ல, ஒருத்தர் பேசும்போது முழுசா கவனிக்கிறதில்ல.
ம்.
இந்த தொடர்ச்சியான கவனச்சிதறல் ஒரு மாதிரி ஆழமான நிறைவின்மைய, ஒரு வெறுமைய நமக்குள்ள உண்டாக்கிக்கிட்டே இருக்கு. நான் யாருன்னு தேடுறதுக்கு முன்னாடி நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள்லயே நாம முழுசா இல்லைங்கிறது ஒரு முக்கியமான உண்மை.
அப்படியானால் தியான பயிற்சி செய்ய ஆரம்பிக்கும் போதும் இதே நிலைமைதான் இருக்குமா, இல்ல உடனே மாற்றம் வருமா? தியான பயிற்சியோட ஆரம்ப கட்டங்கள்லயும் இந்த மனசோட சிதறல் தொடரும்னு மூலம் சொல்லுது. ஆரம்பத்துல தியானத்துல உட்காரும்போது கூட மன உணர்வு பெரும்பாலும் எண்ணங்கள்லயே தான் ஒருவேளை ஒரு ஐம்பது பர்சன்ட் அளவுக்கு அலைப்பாயுமா.
அப்பவும் ஐம்பது பர்சன்ட் எண்ணங்கள் தானா?
ஆமா, ஆனா பயிற்சியோட காரணமா உடல் மற்றும் உயிர் இயக்கத்தை உணர்ற தன்மை கொஞ்சம் கூடியிருக்கும், ஒருவேளை நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு. ஆனாலும் அந்த ஆத்மாவோட அமைதி, அந்த ஆழமான உள்நிலை அமைதியை உணர்றதுங்கிறது வெறும் அஞ்சு பர்சன்ட் அளவுல தான் இருக்குமா. இது ஆரம்ப நிலை. இதை பார்த்து சோர்ந்து போயிடக்கூடாது.
சரி, இது ஆரம்ப நிலைனா பயிற்சியை தொடர்ந்து செய்ய செய்ய என்ன மாற்றம் வரும்? அந்த நூறு சதவீத நிலைங்கிறது எப்படி இருக்கும்? இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுதான் அந்த பயணத்தோட இலக்கு. மூளை என்ன சொல்லுதுன்னா, விடாமுயற்சியோட தொடர்ந்து தியான பயிற்சியை பழகி பழகி அதுல கொஞ்சம் கொஞ்சமா ஆழமாகும்போது ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்.
என்ன மாதிரி மாற்றம்? மனசு வந்து தானாகவே எண்ணங்களோட பிடியிலிருந்து விடுபடும். எண்ணங்களே இல்லாம போகாட்டியும் அதோட நம்ம ஒட்டிக்கிட்டு இருக்கிறது குறையும். நாம அதை சும்மா பாக்குற சாட்சியா மாற ஆரம்பிப்போம். உடல் உணர்வையும் தாண்டி அந்த உயிர் ஆற்றலை, அந்த உயிர் சக்திய தெளிவா உணர முடியும். அதுல நிலைச்சு நிக்கவும் முடியும்.
கடைசியா ஒரு கட்டத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆத்மா அமைதியில அந்த தூய உணர்வு நிலையில மனசு நிலைச்சு நிக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆத்ம அமைதி. அப்பா, அது எப்படிப்பட்ட நிலையா இருக்கும் கேட்கவே.
மூலம் அத பேரமைதின்னு சொல்லுது. அந்த நிலையில நான் யார்ங்கிற கேள்விக்கு அறிவுபூர்வமான பதில் இல்ல, அனுபவபூர்வமான விடை கிடைக்கும். அந்த உண்மையான நான் இந்த உடல் மன அமைப்புக்கு அப்பாற்பட்டது, எல்லையே இல்லாதது, ரொம்ப அமைதியானதுங்கிற உணர்வு முழுமையா தனக்குத்தானே தெரியும்.
அந்த அறிதல் நிலையில
ஒரு நிலை. அந்த அமைதியில இருக்கும்போது வெளி உலகத்துல என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அமைதி கலங்காது. இதுதான் அந்த தேடலோட உண்மையான பரிசுன்னு மூலம் உறுதி சொல்லுது.
அற்புதம். இந்த நிலைகளை பத்தியும் பயிற்சிகளை பத்தியும் இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்க ஏதாவது வழிகாட்டுதல் இருக்கா?
நிச்சயமா. இந்த தியான நிலைகளை பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கவும், அதோட நுணுக்கங்களை பழகவும், அதோட பலன்களை முழுசா அடையவும் சித்தர் திருமூலர் எழுதின திருமந்திரங்கிற நூல் ரொம்ப உதவியா இருக்கும்னு இந்த மூலத்துல ஒரு பரிந்துரை இருக்கு.
திருமந்திரம், ஓகே.
அது வெறும் பாட்டு புத்தகம் இல்ல, ஒரு திருமந்திர மாலைன்னு சொல்றாங்க. அதுல யோக பயிற்சிகள், தியான நுட்பங்கள், தத்துவங்கள், இந்த உள்முக பயணத்தோட பல கட்டங்கள்னு ரொம்ப ஆழமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆர்வம் இருக்கிறவங்க அதை தேடி படிக்கலாம்.
ஆ, ஆக இவ்ளோ நேரம் நாம பேசினதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நான் யாருங்கிற ஆழமான தேடலுக்கு உண்மையான நிலைச்சிருக்கிற திருப்தி வேணும்னா அது சும்மா தத்துவங்களை படிக்கிறதாலேயோ விவாதம் பண்றதாலேயோ மட்டும் வராது.
ம்
அது வெறும் அறிவுல நின்னுடும். மாறா நம்ம கவனத்தை எப்பவும் அலைபாயிற எண்ணங்கள்ல இருந்தும் உடல் சார்ந்த உணர்வுகள்ல இருந்தும் திருப்பணும்.
சரிதான்.
உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான உயிர் இயக்கத்தை, அந்த அமைதியை நோக்கி நம்ம கவனத்தை திருப்பணும். இதுக்கு விடாப்புடியான தொடர்ச்சியான தியான பயிற்சி ரொம்ப அவசியம். அந்த உண்மை உணர்வோட நகர்வு மனசு அறிஞ்சு அதுல நிலைச்சு நிக்கும்போதுதான் அந்த முழு திருப்தியும் பேரமைதியும் கிடைக்கும்னு மூலம் சொல்லுது.
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. அதோட சாராம்சம் அதுதான். அனுபவம் தான் இங்க முக்கியம். இந்த உரையாடலோட இறுதியில நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு சின்ன விஷயம்.
சொல்லுங்க.
ம் நம்ம அந்த சாப்பாடு சாப்பிடுற உதாரணம் பார்த்தோம் இல்லையா? சாதாரணமான வேலைகள்ல கூட நம்ம கவனம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் சிதறி கிடக்குதுன்னு மூலம் சொல்லுச்சு. ஒருவேளை நீங்க முறைப்படி தியானம் பண்ற பழக்கம் இல்லாதவரா இருக்கலாம், அது பரவாயில்ல. ஆனா இந்த உரையாடல் ஒரு சின்ன தூண்டுதலை கொடுத்திருந்தா உங்க அன்றாட வாழ்க்கையில நடக்கும்போது, பாத்திரம் கழுவும்போது, பஸ்ல போகும்போது, இல்ல சும்மா கொஞ்ச நேரம் அமைதியா உட்காரும்போது அந்த நிகழ்கணத்துல கொஞ்சம் அதிகமா கவனம் செலுத்த முடியுமான்னு முயற்சி பண்ணி பாருங்க.
ம் நிகழ்கணத்துல கவனம்.
ஆமா, உங்க மூச்சுல, உங்க உடல் உணர்வுகள்ல, இல்ல உள்ளுக்குள்ள ஓடுற அந்த உயிர் சக்தியில ஒரு சில வினாடிகள் உங்க கவனத்தை நிறுத்த முயற்சி பண்ண என்ன நடக்குதுன்னு கவனிச்சு பாருங்க. அந்த சின்ன விழிப்புணர்ச்சியோட இருக்கிற கவனம் கூட இந்த ஆழமான தேடலுக்கு ஒரு முதல் படியா இருக்கலாம். உள்ளுக்குள்ள ஒரு புது கதவை திறக்கலாம். அதை நீங்களே அனுபவத்துல உணர்ந்து பாருங்க.